என்னைக்கு தான் இந்த பாலத்தை கட்டி ரெடி பண்ணுவீங்க தெரியல. ஒரு வருஷமாக நோண்டி கிடக்கு. ஒரு வருஷம் மேலே தாண்டிட்டு பாலம் நோண்டி. ஆனால் ஒன்றும் வேலை தான் நடக்க மாட்டேங்குது சரதான்னு. என்ன சொல்ல, இப்படி வந்தால் டிராஃபிக்கு, அப்படி போனால் டிராஃபிக்கு. எதனா பண்ணி சீக்கிரம் வேலையை முடிச்சு விடுங்கப்பா. ஏன் இப்படி லேட் பண்ணுறீங்கன்னு தெரியல. ஆள் கிடைக்கலையா, இல்லை பணம் கிடைக்கலையா, இல்லை மெட்டீரியல் கிடைக்கலையா, எது கிடைக்கல? அதனால் மெயினான இடமே இந்த இடம் தான் டிராஃபிக் ஆகுது. ஆனால் இந்த இடத்த வந்து ரெடி பண்ண மாட்டேறாங்க. டிராஃபிக் ஆகாத இடத்தெல்லாம் ரெடி பண்ணி விட்டுட்டீங்க. இந்த இடத்துனால எவ்வளோ பேர் டிரான்ஸ்போர்ட் வச்சுருக்கிறோம் அழிஞ்சிருக்கோம் தெரியுமா? இந்த ஒரு பாலத்தால் இந்த ஒரு வருஷத்தில் கணக்கே இல்லை. எவ்வளோ காரு, எவ்வளோ ராலி, ஏகப்பட்ட வண்டி அடி, கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. கோடி கணக்கில் நஷ்டமாயிட்டுது இந்த ஒரு பாலம் வேலை செஞ்ச இடத்துல ஆக்சிடென்ட் நடக்கிறது மட்டும்.
தொப்பூரில் எப்படி அடிக்கடிக்கு வண்டி ஆக்சிடென்ட் ஆகுதோ அதே மாதிரி இந்த பாலம் கட்டுறதுனால இந்த இடத்துக்கிட்ட இந்த சைடில் சென்னையிலேருந்து போகக்குள்ள ஒன்றும் நடக்காது அதிகமாக. ஆனால் பெங்களூர்லேருந்து சென்னை நோக்கி வர்ற வண்டி ஃபுல்லாக முக்கால்வாசி அடிபடாமல் இதில் போகவே போகாது. எவ்வளோ வண்டி தெரியுமா இந்த இடத்துல கிடக்கும், காட்டுறேன் பாருங்கள். எடுக்க இன்னமும் அந்த இடத்துல வண்டி நசுங்கி போய் கிடக்கும், எடுக்காமல் கிடக்கு. கொஞ்சம் நஞ்சம் வண்டி கிடையாது, ஏகப்பட்ட வண்டி கிடக்கு. ஆனால் இவங்க இந்த பாலத்தை ரெடி பண்ண மாட்டாங்க. ஒத்த வண்டி ஓனர்லாம் வண்டியை இரும்புக்கல்ல போட்டு போயிட்டான், சீர் பண்ண முடியாமல். அந்த அளவுக்கு வண்டி வீணாக போகுது, தேரவே தேரலை. அப்போ எந்த அளவுக்கு அடிபடும் பாரு, கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. டிராஃபிக் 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 டிராஃபிக், எப்போ வந்தாலும் டிராஃபிக். ஓ, ஒரு வண்டி பிரேக் டவுன் ஆகி நின்று போச்சு போல், அதனால தான் டிராஃபிக் ஆகிருக்கு. சூப்பரு, ஜேசிபி வச்சு தள்ளிட்டு போயிருக்காங்களே. இந்த வண்டியால் தான் போலது. வேறு இந்த ஏரியாவில் டிராஃபிக்கே ஆகாது. அந்த பக்கம் வரக்குள்ள தானே டிராஃபிக் ஆகும். இப்போ தெரியும் பாருங்க எவ்வளோ வண்டி கிடக்குன்னு அடிபட்டு. இந்த இடம் தான், இந்த இடத்துல தான். இந்த ஏரியா தான், இந்த ஏரியாவில் தான் எல்லா வண்டியும் கிடக்கும். ரிவர்ஸ் இந்த வண்டியெலாம் என்ன பண்ணுறது, கைலாங்கல்ல இதான் போடணும் எடுத்து போய்.
வெள்ளைக்கோடு மஞ்சள் கோடு போட்டிருக்கீங்களே, இறக்கத்தில் வர்றவங்களுக்கு வெள்ளைக்கோடு மஞ்சள் கோடு போட்டாலும் சரி பரவாயில்ல. ஆனால் மோடு ஏறுறவங்களுக்கு, மேடு ஏறுறவனுக்கு எதுக்கு நீங்கள் வெள்ளைக்கோடு மஞ்சள் கோடு போடுறீங்க? காரணம், மேடு ஏறுறவனுக்கு எதுக்கு போடுறீங்க? அந்தாண்ட போட்டிருக்கீங்க ரைட்டு, இறக்கத்தில் வரான் சரி இப்போ ஸ்லோ பண்ணி வருவான்னு சொல்லிட்டு போடலாம். மேடு ஏறுறவன் ஸ்லோ பண்ணானா வண்டி ரோடு வண்டிலாம் போமா ஃபஸ்ட்டு? இதில் போட்டு வச்சிருக்கீங்க மேடு ஏறுற இடத்துல வெள்ளைக்கோடு எதுக்கு போடுறீங்க? உங்களை சொல்லி குற்றமில்லை.